Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான் இர்வின் அவர்களின் இயக்கத்தில் ஜோயல் கோர்ட்னி மற்றும் ஜானதன் ரோமி அவர்களின் நடிப்பில் வெளியான jesus revolution அப்படின்ற ஒரு படம் தான். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் ஆன jesus revolution அப்படின்றது ஒரு கிறிஸ்டியன் டிராமா படம். இதை சொன்ன உடனே இந்த வீடியோல இருந்து வெளில போயிடாதீங்க, அட ஏதோ ஒரு பக்திமயமான படத்தை பத்தி பேச போறான்னு. இந்த படம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லி ஆரம்பிப்பேன். இதையும் தாண்டி இந்த படத்தோட கதை என்ன, இந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் மற்றும் நல்ல விஷயங்கள்லாம் என்ன, மைனஸான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக நான் விளக்கிடுறேன். அதுக்கப்புறம் பாருங்க, பார்க்காதீங்க அப்படின்றது உங்களோட விருப்பம். இப்போ வாங்க வீடியோல போவோம். ஸோ இந்த படத்தோட கதையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ட்ரூ ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் கலிபோர்னியாவில் நடைபெற்ற jesus மூமெண்ட் அப்படின்ற ஒரு சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அதாவது அங்க என்ன நடந்தது கலிபோர்னியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலன்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் பெரும்பாலான கலிபோர்னியா அமெரிக்க இளைஞர்கள் எல்லாருமே இந்த போதைக்கு அடிமையான காலகட்டத்தில் jesus revolution அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற அந்த போதை ஆசாமிகள் எல்லாரையுமே கன்வெர்ட் பண்ணி கிறிஸ்டியனா மாத்தி இந்த போதை பழக்கத்துல இருந்து வெளில கொண்டு வந்து எல்லாரையுமே jesus பக்தர்களாக ஆக்குனாங்க. இது வந்து கலிபோர்னியால அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணுச்சு. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது, இப்பேற்பட்ட மாசா இவ்வளவு இளைஞர்களை வந்து இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு மூமெண்ட்டை சம்பந்தப்பட்டு அப்படியே பயோபிக்கா எடுக்கப்பட்ட படம் தான் இந்த jesus revolution அப்படின்ற ஒரு படம் தான். ஸோ இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலிபோர்னியால கால்வெரி சாப்பல் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை நடத்திட்டு வர்றாரு ஒரு பாஸ்டர். ஸோ இந்த பாஸ்டர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்ச்சை வந்து ரொம்ப மேம்போக்கா அந்த காலகட்டத்தில் எப்படி நடத்துவாங்க, ரொம்ப அப்படியே ராயலா டீசெண்டா நடத்துவாங்க இல்லைங்களா. வரதே அப்படியே சர்ச்சுக்குள்ள வரதே பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டு, காலில் பாலிஷ் போட்ட ஷூ அப்படின்ற மாதிரி பைபிள் எடுத்துட்டு ரொம்ப ஸ்டைலிஷா வருவாங்க. ஃபாதரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கிளீன் அண்ட் டைடியா இருப்பாரு. ஸோ அவர் வந்து அழகா அந்த பைபிள்ல இருக்கிற எல்லா விஷயத்தையும் உட்காந்து ப்ரீச் பண்ணுவாரு. அதாவது நம்ம சர்ச்சுக்கெல்லாம் போனா தெரியும், அந்த பாதிரியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பைபிளை திறந்து அந்த பைபிள்ல நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் பேசி jesus நம்ம கிட்ட என்ன சொல்ல வர்றாரு அப்படின்ற மாதிரி தானே. ஏன்னா நான் பேசிக்கலி கிறிஸ்டியன் கிடையாது, இருந்தாலும் வந்து நான் நிறைய சர்ச்சுக்கு போகும்போது இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அந்த ஃபாதர் வந்து அந்த சர்ச்சை வந்து நடத்திட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சர்ச்சுக்கு வர அந்த பக்தர்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வராங்க, இன்ட்ரெஸ்டே போகுது. ஏன்னா அவர் சொன்ன விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யம் இல்லாம இது இது நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் பரிமாற்று மையம் மாதிரி தான் அவர் நடத்திட்டு வருவாரே தவிர எல்லாருக்கும் வந்து ஒரு எந்தூசியாஸ்டிக்கா இல்லாம இருக்குது. அதனால அவரோட சர்ச்சு வந்து ரொம்ப அப்படியே மக்கள்லாம் வர்றது வந்து கம்மியாகி கம்மியாகி அது மூடுற நிலைமைக்கு வந்துருது. அப்போ அவர் வந்து ரொம்ப சோகமா வீட்டில் உட்காந்து இருக்கும்போது அவரோட பொண்ணு என்ன சொல்லுது, ஏன்ப்பா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஹிப்பி கல்ச்சர்ல இருக்கிறவங்க வந்து ஊர் ஊரா உலக உலகமா போய் கிறிஸ்டியானிட்டியை வந்து இவங்க பரப்பிட்டு இருக்காங்க, இவங்களை கூப்பிட்டு நீங்க சர்ச்சை நடத்த சொல்ல வேண்டியதானே அப்படின்னதுக்கு, ஐயோ அதெல்லாம் நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க இந்த ஹிப்பிக்காரங்களை வெளில சேர்க்கறதே கிடையாது, அவனெல்லாம் சேர்த்தா கச்சடா வாங்கிடுவானுங்க, அதனால இந்த வம்புக்கே நான் வரல அப்படின்ற மாதிரி பொண்ணோட ஐடியாவை ஏற்க மறுக்கிறார் தந்தை, அதாவது பாஸ்டர், அந்த பாஸ்டர் தந்தை. உடனே ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணு வந்து ரோட்ல எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது இந்த ஹிப்பி கல்ச்சரை சேர்ந்த இந்த கிறிஸ்டியானிட்டியை பரப்புற ஒரு ஆளை வந்து பாக்குது. அவன் வந்து பாக்குறதுக்கு அப்படியே பார்க்க jesus மாதிரியே இருக்கிறான்ப்பா. ஸோ உடனே நீங்க பாக்குறதுக்கு jesus மாதிரியே இருக்கிறீங்க, எங்க அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் புரிய வைங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு கூட்டின்னு போனா அப்பா செம டென்ஷன் ஆயிடுறாரு. நான் வந்து இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன், சர்ச்சு உள்ள சேர்ப்பனா, இவங்களெல்லாம் என் வீட்டுக்கு கூட்டின்னு வர அப்படின்னு அந்த இயேசு மாதிரி இருக்கிற அந்த jesus ஃபாலோவர் என்ன சொல்றாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசுங்க, என் ஐடியாவை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க கேளுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அந்த ஐடியாவை கேட்டோன்னே இவருக்கு ஒரு ஐடியா வந்துருது இந்த பாஸ்டருக்கு. அட இவன் சொல்ற ஐடியா நல்லா இருக்குதே, சரி ஓகே அப்படின்னும் போது அடுத்த நாள் ஆரம்பிக்கிறாங்கப்பா சர்ச்சில். என்னன்னா இந்த ஹிப்பி கல்ச்சர்ல இருக்கிற எல்லாரையும் சர்ச்சில் கூட்டின்னு வந்து இவர் வந்து ஊழியம் பண்ணும்போது எப்படி பண்ணுவாரு, ரொம்ப டீசெண்டா பண்ணுவார்ல, இவங்க எல்லாரையும் கூட்டின்னு வந்து ட்ரம்ஸ் அடிச்சு கிட்டார் வச்சு பாட்டு பாட வைக்கிறாரு இயேசுவை பத்தி. இன்னைக்கு நடக்குது பாத்தீங்களா, ஊழியன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாட்டு பாடுன்னு இயேசுவை வந்து ராப் சாங் பாடுறானுங்க, இயேசு வச்சு கானா பாட்டு பாடுறாங்க. ஸோ இந்த மேட்டரை அன்னைக்கு ஆரம்பிச்சது ஹிப்பி தான். ஆனா அன்னைக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தான் வந்து அதை வச்சு காசு பார்க்கணும்னு சொல்லி என்னென்னமோ பண்ணுகிறானுங்க. ஸோ அன்னைக்கு வந்து அதை வந்து ஆரம்பிக்கும் போது பயங்கர எதிர்ப்பு பாஸ்டருக்கு. என்னது இந்த மாதிரி ஆட்களை உள்ள விட்டது மட்டும் இல்லாம நம்ம இயேசுவோட மானத்தை நீங்க வாங்குறீங்க, இவனுங்க என்னன்னா ட்ரம்ஸ் அடிச்சுக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு இயேசுவை பத்தி சொல்றானுங்க அப்படின்னும் போது எதிர்ப்பு வரும்போது சர்ச்சு ஃபாதர் என்ன சொல்றாரு, என்னோட சர்ச்சு அழியுது அப்படின்னும் போது நீங்க யாருமே ஆதரிக்கல, இந்த ஹிப்பி ஆளுங்க தான் வந்து இதெல்லாம் பண்றாங்க, பண்ணட்டுமே அவங்களாச்சும் பலனடையட்டும் அப்படின்னு பாஸ்டர் பெருந்தன்மையா சொல்ல போனா திடீர்னு பார்த்தா இந்த ஹிப்பி கல்ச்சர்ல இவங்க பாட்டு பாடி ஊழியம் பண்ற விஷயம் வந்து உலகம் ஃபுல்லா பரவி கலிபோர்னியால ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை கிரியேட் பண்ணி இருக்கிற போதை ஆசாமிகள்லாம் அந்த போதை பொருளை விட்டுட்டு நேரா சர்ச்சில் வந்து உட்காந்து எனக்கு பாவ மன்னிப்பு விடுங்க, நான் வந்து உங்களோட இந்த ப்ரீச்சை வந்து நான் என்ஜாய் பண்றேன், நான் கிறிஸ்டியனுக்கு நான் வந்து கன்வெர்ட் ஆகிறேன்னு சொல்லி பயங்கரமான ஒரு பெரிய புரட்சியை கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஹிப்பி கல்ச்சர்ல இருக்கிறவங்க இந்த ஃபாதரோட சேர்ந்துக்கிட்டு பண்ற ஊழியம் பயங்கர பாப்புலர் ஆயிடுது. இதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துல அந்த ஹிப்பில இருந்து வந்தார் பாத்தீங்களா இயேசு மாதிரி. சோ இவர் வந்து எல்லாருக்கும் குணப்படுத்த ஆரம்பிச்சாரு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் நோய்கள் எல்லாம். சோ இன்னைக்கு பண்றாங்க பாருங்க ஃபேக்கா நிறைய, அன்னைக்கு வந்து அவர் உண்மையா பண்ணாரான்னு தெரியல, ஆனா அந்த படத்துல அந்த மாதிரி காமிக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி, கிறிஸ்டியானிட்டி மினிஸ்ட்ரியில இருந்து இவருக்கு ஒரு வார்னிங் வந்துருது. இந்த மாதிரி ஹிப்பி ஆளுங்களை வச்சு நீ பண்றது மட்டும் இல்லாம இவன் புதுசு புதுசா என்னென்னமோ பண்ணுகிறான், இது வந்து நாளைக்கு நம்மளோட மினிஸ்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும், அதனால இவனை வெளில துரத்து அப்படின்னு சொன்ன உடனே வலுக்கட்டாயமா அந்த பாஸ்டர் வேற வழி இல்லாம அந்த இயேசு மாதிரி இருக்கிற அந்த ஹிப்பி கல்ச்சரை சேர்ந்தவர் வந்து இந்த சர்ச்சை வந்து பெரிய லெவலில் ஆக்கிறதுக்கு எவ்வளவு உதவி பண்ணாரோ அந்த எல்லா உதவியில இருந்தும் இவரை வெளில எடுத்து வெளில அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா அவர் வந்து அதை பத்தி வருத்தமே படலை. நான் என் ஊழியத்தை நான் வெளில போய் ரோடு ரோடா நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன், ஸோ நான் அதை பண்றேன், அதனால எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, இவங்க வெளில போயிட்டாங்கப்பா, இனிமேல் என்ன நடக்குது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபாதர் வந்து அந்த சர்ச்சை பெருசாக ஆக்கினாரா, இதுக்கப்புறம் வேற என்ன மாதிரியான பிரளயம் ஏற்பட்டது அப்படின்றது அந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஃபீல் குட் படங்க. இது வந்து நீங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதுக்கப்புறம் நான் ஹிந்து, நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டியனு, நான் வந்து இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இது வந்து கடவுள் சார்ந்த படம் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஒரு நினப்பை மைண்ட்லேருந்து எடுத்துட்டு இது ஒரு ஃபீல் குட் படமா நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் குட் எமோஷன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கப்பட்ட தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்றனால இந்த படத்துல நிறைய உண்மைத்தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல நடித்த நடிகர்கள்லாம் அவ்வளோ அட்டகாசமா அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. படம் என்னதான் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் இந்த படத்தோட நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து எமோஷன்ஸையும் அந்த அளவுக்கு வந்து ப்ராக்டிக்கலான நிறைய விஷயத்தை வந்து இந்த படத்துல வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. மெயினாக ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதாவது இன்னைக்கு நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவலுக்குள்ள போயிட்டு அந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து நம்ம வெளில வந்துடலாம். ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது வந்து நம்ம மணி அடிச்சு மெழுகுவத்தி கொளுத்தி ஊதுவத்தி கொளுத்தி விளக்கு கொளுத்தி நம்ம வந்து கற்பூரம்லாம் காட்டி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து அந்த மதத்தை சார்ந்த அந்த தலைவர்கள் என்னென்ன நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்லக்கூடிய படம் தான் இந்த jesus revolution அப்படின்ற படம். அதை இயேசுநாதரோட ஃபோட்டோ வச்சு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்தி அவர்கிட்ட வேண்டதையும் தாண்டி அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கோங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு ஃபீல் குட்டான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அதனால் வந்து இது வந்து ஒரு உண்மையான ஒரு ட்ரூ ஈவெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமான படமாகவும் நீங்கள் பார்க்கலாம், இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவலான படமாகவும் பார்க்கலாம், இல்லை ஒரு ஃபீல் குட் படமாகவும் நீங்கள் பார்க்கலாம். சமீபத்தில் இந்த படம் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்திருக்குது. இந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூணு.